அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களிலே ஹவா எனப்படக்கூடிய நம்முடைய உள் ஆசைகளும் நமக்கு நப்சில் இருந்து ஏற்படக்கூடிய ஆசைகளை பற்றியும் அதை நாம் எப்போ எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும், அறிவு என்பது அதை தடுத்து கொண்டே இருக்கும். நமது மனங்களில் இருந்து உருவாகக்கூடிய ஆசைகளை அறிவு தடுத்து கொண்டே இருக்கும். நாம் அறிவுக்கு எப்படி கட்டுப்பட்டவர்களாக நடந்து கொள்ள வேண்டும், அந்த ஹவா எனும் அந்த நப்சிற்கு நம்ம கட்டுப்பட்டு நடந்தால் என்னென்ன தீமைகள் எல்லாம் நடக்கும், ஏன் நாம் நம்முடைய ஆசைகளுக்கு மட்டும் கட்டுப்படுகிறோம், நம்முடைய அறிவு சொல்வதை கேட்பதில்லை என்பதாகவெல்லாம் சில செய்திகளை சில கதைகளின் மூலமாக விளக்குனாங்க. இப்ப இந்த தொடர்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த ஹவா எனப்படக்கூடிய நம்முடைய நப்சு சொல்லக்கூடிய அந்த ஆசைகளை கேட்டு ஒரு மனிதர் நடந்து விட்டால் அவருடைய இழி நிலைமை என்ன ஆகும் என்பதாக முதலாவதாக ஒரு செய்தியை பார்க்க போறோம். அடுத்தபடியாக அந்த ஹவா நப்சை, நப்சினுடைய ஆசை, நப்சிலிருந்து உருவாகக்கூடிய ஆசைகளை நாம் அடக்கிவிட்டு அறிவு சொல்வதன் பிரகாரம் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் நாம் நடந்து கொண்டால் அதனால் கிடைக்கப்பட கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன என்பதாக இரண்டு செய்திகளையும் திருமறை வசனங்கள்ல இருந்து பார்க்க போறோம். முதலாவது திருமறை வசனம் சூரத்துல் அராஃப்ல அல்லாஹ் தஆலா நூத்தி எழுபத்தி ஆறாவது வசனத்துல குறிப்பிடுகின்றான். வலோ ஷிஅனா லரஃபஅனாஹு பிஹா வலாக்கின்னஹு அஹ்லத இலல் அர்தி வத்தபஅ ஹவாஹு ஃபமஸலுஹு கமஸலில் கல்பி இன் தஹ்மில் அலைஹி யல்ஹத் அவு தத்ருக்குஹு யல்ஹத் ஸாலிக மஸலுல் கௌமில்லதீன கத்தபூ பிஆயாத்தினா ஃபக்ஸுஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன். இந்த திருமறை வசனத்துடைய பொருள் என்னன்னு கேட்டோம்னா, அல்லாஹ் தஆலா சொல்றா, வலோ ஷிஅனா, நாம நாடுனோம்னா, ல ரஃபஅனாஹு பிஹா, அவர்களை நாம் இந்த அமல்கள் செய்ததோடு அவர்களை நாங்கள் உயர்த்தி இருப்போம். வலாக்கின்னஹு, என்றாலும் அவரை அஹ்லத இலல் அர்லி, இந்த பூமியிலேயே நிலைத்து நிற்க செய்தோம். வத்தபஅ ஹவாஹு, அவர் தன்னுடைய ஆசையை பின்பற்றி வாழ்ந்தார். அதன் காரணமாக மசலுஹு க மசலில் கல்பி, தனது ஆசையை பின்பற்றி வாழ்ந்தவருடைய உதாரணம் என்ன தெரியுமா? அவர் ஒரு நாயை போன்றவர். இன் தஹ்மில் அலைஹி, அந்த நாய் தன்னுடைய வாயை மூடிக்கொண்டாலும் எல்ஹத், அந்த அதனுடைய நாக்கு வந்து தொங்கிக் கொண்டேதான் இருக்கும். அவ தத்ருக்குஹு எல்ஹத், அல்லது அந்த நாக்கை அடக்காமல் அதை விட்டு விட்டாலும், நான் வாய்க்கு வெளியே விட்டு விட்டாலும் எல்ஹத் தொங்கிக் கொண்டேதான் இருக்கும். தாலிக மசலுல் கௌமில்லதீன கத்தபு பி ஆயாத்தினா, இதுதான் நம்முடைய அத்தாட்சிகளை பின்பற்றாமல் நம்முடைய அத்தாட்சிகளை பொய்ப்படுத்தி வாழ்ந்த மக்களுக்கு உண்டான உதாரணம். ஃபக்சுசுல் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன். இது போன்று நிறைய செய்திகள் இருக்கிறது. நாயகமே, இது போன்ற அந்த செய்திகளை எல்லாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். எப்படி எடுத்துச் சொல்லும் பொழுதாவது அவர்கள் ஆராய்வார்களா என்பதாக பார்ப்போம் என்பதாக இந்த திருமறை வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இதை யாரை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல பல்ஆம் இப்னு பாஊரா என்பதாக ஒரு மிகப்பெரிய துறவி ஒருவர் இருந்தார். இவர் எந்த அளவு உயர்ந்தவர் என்பதாக பார்க்கும் பொழுது பல ரிவாயத்துகளை பலவிதமான செய்திகள் இவரை பற்றி குறிப்பிடப்படுகின்றது. சில செய்திகள்ல நபித்துவமே கொடுக்கப்பட்டிருந்தது என்பதாகவெல்லாம் சில செய்தி ரிவாயத்துகள்ல சொல்லப்படுகிறது. இவருடைய செய்திகள்ல மிக அதிகமாக சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல இஸ்முல்லா அலம் என்பதாக அல்லாஹுடைய திருநாமத்துல ஒரு திருநாமம் இருக்குது. அந்த திருநாமத்தை ஒரு மனிதர் கற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அந்த துஆ உடனே கபூலாகும் என்பது ஹதீஸ் ஷரீஃபிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. இந்த இஸ்முல்லா அலத்தை, அல்லாஹ்வுடைய இந்த திருநாமத்தை, எந்த திருநாமத்தை நாம் சொல்லி துஆ செய்தால் அல்லாஹ் உடனே கபூல் செய்து கொள்வானோ அந்த இஸ்முல்லா அலத்தை விளங்கியவராக, அதை தெரிந்தவராக இந்த பல்ஆம் இப்னு பாஊரா என்பவர் இருந்தார். இந்த இஸ்முல்லா அலம்ங்கிறது இந்த உலகத்துல யாருமே அவ்வளவு சீக்கிரம் எளிதாக தெரிந்து கொள்ள முடியாது. அந்த பெயரை சொல்லி அல்லாஹ்ட்ட நாம துஆ கேட்டோம்னா உடனே அது நிறைவேறிவிடும். அவ்வளவு மிக உயர்ந்த சக்தி வாய்ந்தது என்பதாகவெல்லாம் இதை பற்றி இதனுடைய சிறப்புகள், இந்த இஸ்முல்லா ஆலத்தினுடைய சிறப்புகள் நிறைய சொல்லப்படுது. அதனாலதான் நம்மவர்கள்ல கூட நிறைய நபர்கள் விருதுகள் ஓதக்கூடிய சமயத்துல குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதோடு அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களையும் ஓதுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களையும் தினசரி ஓதுவாங்க. அப்ப இந்த மாதிரி இஸ்முல்லா ஆலம் என்பதாக அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல ஒரு திருநாமம் இருக்குது. அந்த திருநாமத்தை சொன்னா சொல்லி நாம எந்த துஆவை கேட்டாலும் உடனே அது கபூலாகிவிடும் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபுகளை நாம பார்க்க முடிகிறது. அந்த இஸ்முல்லா ஆலத்தை விளங்கியவராக அறிந்தவராக இருந்தார் இந்த பல்ஆம் இப்னு பாஊரா. இவர் அல்லாஹ்விடத்திலே எதை சொல்லி துஆ செய்தாலும் யாருக்காக எதை கேட்டாலும் உடனே அல்லாஹ் அதெல்லாம் கபூல் செய்து கொள்வான். அந்த அளவு விலாயத்தும் நிறைந்த மனிதர் தான். அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான மனிதர் என்பதாக எந்த அளவு சொல்றாங்க பாருங்க, நபித்துவமே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாகவெல்லாம் சில அறிவிப்புகள் இருக்குது. அந்த அளவு மிக உயர்ந்த மனிதர். இந்த மனிதர் தன் தன்னுடைய மக்களுக்காகவோ தனக்காகவோ இல்ல வேற ஒருவருக்காகவோ யாருக்காக எதை அல்லாஹ்விடத்தில் கையேந்தினாலும் உடனே அது நடந்துவிடும் என்பதாக பல வரலாறுகள் இவருடைய சான்றாக சொல்லப்படுகின்றது. அப்ப இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதர் மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய நபித்துவத்தை தன்னை பின்பற்றி வாழக்கூடிய அந்த மக்கள்கிட்ட அல்லாஹ்வை பற்றியும் தன்னுடைய ரிசாலத் அந்த தூதுத்துவத்தை பற்றியும் எடுத்து சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த பனு இஸ்ரவேலர்கள் இதையெல்லாம் அவங்களால தாங்கிக் கொள்ள முடியல. இவரை நம்ம நபின்னு ஏத்துக்கணுமா, இவரை நம்ம ரசூல்னு ஏத்துக்கணுமா, அல்லாஹ் ஒருவன் என்பதாக ஏற்றுக்கொள்ளணுமா, இதுவரை நம்ம வணங்கி கொண்டிருந்த அந்த கடவுள்களை எல்லாம் விட்டுவிட வேண்டுமா என்பதாகவெல்லாம் இவர்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. அப்ப அவர்களுக்கு பலவிதமான தொல்லைகள் தராங்க, அவங்க பலவித கராமத்துகள் செய்யறாங்க. இதெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வரலாறாக நீண்டு கொண்டே இருக்கிறது. இது ஒரு கட்டத்துல இந்த பனு இஸ்ரவேலர்கள் என்ன செய்யறாங்க, இந்த பல்ஆம் இப்னு பாஊராவை பத்தி கேள்விப்படுறாங்க. இவர் எதை துஆ செய்தாலும் உடனே நிறைவேறும் என்பதாக நம்ம கேள்விப்படுறோமே. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக, அவருடைய நபித்துவத்திற்கு எதிராக இவர்களுடைய படைகள் அழிய வேண்டும் என்பதாக நம்ம இவர்கிட்ட சென்று துஆ செய்ய சொல்லுவோம், அது உடனே நடந்து விடும் அல்லவா, அப்போது நாம் வெற்றி பெற்றவர்களாக மாறிவிடுவோம் என்பதாக அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு யோசனை செய்யறாங்க. இந்த யோசனையை கொண்டுட்டு பல்ஆம் இப்னு பாஊராட்ட வராரு. அவர் தான் விலாயத்து நிறைந்தவர், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர். ஆகினால இவர் அந்த விஷயங்களை எல்லாம் மறுத்து விடுகிறார். இவங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மிகப்பெரிய நபியாக வாழ்றவங்க, அல்லாஹை பற்றி சொல்றாங்க, அவங்க தன்னுடைய ரிசாலத்தை பத்தி சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவருக்கு எதிர்ப்பாக துஆ செய்வேன், நான் அல்லாஹோட வலியானவனே, ஆகையினால நான் செய்ய மாட்டேன் என்பதாக இவங்க முதல்ல மறுக்கிறாங்க. பல முறை மறுத்து பார்க்கறாங்க. ஆனா பனு இஸ்ரவேலர்களும் விடுவதாக இல்லை. பல ஆசைகளை அவங்களுக்கு தூண்டுறாங்க, பெண்கள் மூலமாகவும் அதே மாதிரி பொருளாதார ஆசைகளும் பல விதமான ஆசைகளை அவங்களுக்கு தூண்டுறாங்க. இறுதியாக இவர்களுடைய சூழ்ச்சி வென்று விட்டது. பல்ஆம் இப்னு பாஊரா அல்லாஹ்வுடைய தூதரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக ஒரு துஆவை செய்வதற்காக அவங்க தன்னுடைய கைகளை ஏந்துறாங்க. ஏந்தினையும் அவர்களுடைய நாக்குகள் மிக நீண்டதாக, நாயுடைய நாக்கு, நாய் வந்து எப்படி அது வாயை மூடவே முடியாது, எப்போ தொங்கிக்கிட்டே இருக்குமே. நாம கூட ஆசிரியர் நாய் மாதிரி நாக்கை தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறான் என்பதாக இதுல இருந்துதான் நம்ம உதாரணம் எடுத்து சொல்றோமோ என்னமோ தெரியல. ஆனா அதே மாதிரி அவருடைய நாவும் அது தன்னுடைய வாய்க்குள் அடங்காததாக அது நீண்டு கொண்டே ஆகிவிட்டது. அவருடைய வாயை மூட முடியாத அளவு அவருடைய நாவை அல்லாஹ் தஆலா இழுத்து விடுகிறான். அவர்கள் துஆ செய்யவும் முடியவில்லை, அவர்கள் அந்த விஷயத்தை பேசவும் முடியவில்லை. இது போன்று அவர்களை அல்லாஹ் தஆலா தண்டிக்கிறான். அப்ப இவருக்கு இவர் விலாயத்து நிறைந்தவர், இவர் நபித்துவத்தை நிறைந்தவர். ஆனாலும் தன்னுடைய ஹவாவிற்கு, தன்னுடைய ஆசைக்கு எப்போது கட்டுப்பட்டு விட்டாரோ, இவர் எவ்வளவோ ஒரு தக்வாதாரியாக தான் வாழ்றாரு. ஆனாலும் ஒரே ஒரு நேரத்துல தனக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தனக்கு ஊட்டப்பட்ட ஆசைகளை பின்பற்ற ஆரம்பித்து விடுகிறார். உடனே அல்லாஹ் தஆலா அவரை தண்டிக்கிறான். நாயை போன்று இவருடைய நாவை மாட்டி விடுகின்றார். இப்படியெல்லாம் பார்க்கும்போது இதுதான் வந்து அல்லாஹுடைய வேதங்களை பொய்ப்படுத்தியவர்களுக்கு உண்டான உதாரணம். இது போன்று நிறைய செய்திகள் இருக்கிறது. இதன் மூலமாக அவர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதாக சூரத்துல அஅராஃப்ல அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அப்ப தன்னுடைய ஹவா நப்ச, தன்னுடைய ஆசைகளை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களுடைய நிலைமைகள் எல்லாம் இது போன்று வரலாறுகள்ல பல இடங்கள்ல அவங்க வந்து தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் அல்லாஹ் தஆலா பல உதாரணங்கள்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டான். தன்னுடைய அல்லாஹ் சொன்னது அல்லாமல் ஷைத்தானில இருந்து ஆரம்பித்து முதல் முதலாக ஷைத்தான் தான் அல்லாஹ் சொல்வதற்கு மாறு செய்கிறான். என்னுடைய ஹவா என்பது நான் இவர்களுக்கு எப்படி சஜிதா செய்வேன், நீ சொன்னாலும் நான் சஜிதா செய்ய மாட்டேன் என்பதாக தன்னுடைய ஆசையை முன்வைக்கிறான். அதனால் அவன் இழிவடைந்தவனாக மாறிவிடுகிறான். இதே போன்று நிறைய செய்திகளை பார்க்கலாம். இன்று வரை நாம் நிதர்சனமாகவும் தன்னுடைய ஆசைகளுக்கு கட்டுப்பட்டவர்களுடைய சூழ்நிலைகளும் வாழ்வியல் அவர்களுடைய நெறிமுறைகளும் எப்படியெல்லாம் மாறுது என்பதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி யார் யாரெல்லாம் தங்களுடைய ஆசைகளுக்கு கட்டுப்படுறாங்களோ அவர்கள் இப்படி ஒரு இழி சூழ்நிலைகள் ஆகிறாங்கிறது மட்டும் அல்ல, இவர்கள் யார் யாரெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டவர்களாக மாறி தன்னுடைய ஆசைகளை அடக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய நிலைமைகளும் மிக உயர்ந்ததாகத்தான் இருக்கிறது என்பதிலேயும் எந்தவித சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் தஆலா தன திருமறையில நிறைய இடத்துகளை இப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு தன்னுடைய ஆசைகளை அடக்கி கொண்டு வாழ்பவர்களை பல இடத்துல அவர்களுக்கு புகழாரம் சூட்டுகின்றான். சூரத்து நாசியாத்துல நாற்பது நாற்பத்தி ஒன்றாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வ அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃப இன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் தன்னுடைய ரப்பனுடைய இடத்திற்காக மறுமை என்பதை பயந்து நடந்து கொள்கிறாரோ, தன்னுடைய நஃப்ஸு தனக்கு ஊட்டக்கூடிய அந்த ஆசைகளை விட்டெல்லாம் தவிர்ந்து நடந்து கொள்கிறாரோ, அவருடைய ஒதுங்கும் தலம் அவர் அவர் நாளையில் நாளை மறுமையிலே அவர் ஒதுங்கும் தலமாக சுவனம் தான் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இப்படியும் நிறைய வசனங்கள் இருக்குது. நாம நிதர்சனமாகவும் பல உதாரணங்களை பார்க்கலாம். ஒரு மனிதர் எப்ப வெற்றி பெறார் தன்னுடைய வாழ்வுல, இம்மையுடைய வாழ்வாக இருக்கட்டும் மறுமையுடைய வாழ்வாக இருக்கட்டும், எப்ப வெற்றி பெறாருன்னு சொன்னோம்னா தன்னுடைய ஆசைகள் தன்னுடைய இச்சைகள் இவைகளை எல்லாம் அடக்கி கொண்டு யார் அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரமோ தான் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகின்றாரோ அதனை அதை நோக்கியே தன்னுடைய இலக்கை வைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவர்தான் வெற்றி பெறுகிறார் என்பதெல்லாம் நாம் ஆதாரம் சொல்லி தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக சாதாரணமாக நாம் விளங்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்ப ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லுவாங்கல்ல, இன்னமல் அஅமாலு பின்னியத், எல்லா செயல்களும் அவர்கள் அவர் அவர்களுடைய எண்ணங்களை பொறுத்தே இருக்கிறது. இதற்கு முயற்சிகள் என்பதாக சொல்லலாம். யார் அல்லாஹ்வை இன்னமா லிகுல்லிம்ரியும் மானவா, ஒவ்வொரு மனிதரும் தான் எதை நாடி நடந்து கொள்கிறாரோ அதை அதில்தான் அவருக்கு கிடைக்கும். இன்னமா லிகுல்லிம்ரியும் மானவா ஃபமன் கானது ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, ஒரு மனிதர் அல்லாஹ்வையும் ரசூலையும் முயற்சியாக வைத்துக் கொண்டு நடந்தால், அல்லாஹ்வையும் ரசூலையும் நாடி நடந்தால் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அவருக்கு அல்லாஹ்வும் ரசூலும் கிடைக்கும். வமன் கானது ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா துன்யா யுஸீபுஹா அவிம்ரஅதி யதஸவ்வஜுஹா ஃபஹிஜ்ரத்துஹு மா ஹாஜர இலை. ஒரு மனிதர் இந்த உலகத்தை நாடி நடந்தால், அதே போன்று பெண்களை நாடி நடந்தால், தன்னுடைய ஆசைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடந்தால் அவருக்கு அவைகள் தான் கிடைக்கும், நாளை மறுமை கிடைக்காது என்பதாக பல செய்திகளை இந்த விஷயங்களை கொண்டு வரலாம்.
ஒரு மனிதர் தன்னுடைய ஆசைகளை அடக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய சாராம்சமாக இருக்குது. சரி, இப்ப அல்லாஹ் தஆலா ஒரு திருமறை வசனத்துல சொல்லக்கூடிய சமயத்துல மனித வர்க்கத்தை என்னுடைய ஹலீஃபாவாக நான் படைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ரால சொல்லி காட்டுறான். தன்னுடைய பிரதிநிதியாக மனித படைப்பினத்தை நான் படைத்திருக்கிறேன் என்பதாக சொல்றான். ஏன் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல எத்தனையோ படைப்புகள் இருக்குது, எல்லா படைப்புகளையும் விட்டுட்டு இந்த மனித இனங்களை மட்டும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஹலீஃபா பிரதிநிதி என்பதாக சொல்கிறான் என்றால் அந்த மனிதனுக்குண்டான விசேஷமான செய்தி என்ன என்பதாக பார்க்கும்போது நாம் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோமோ, எதை அடக்கி எதற்கு கட்டுப்பட வேண்டும் என்பதாக சொல்றோம். நப்சுக்கு நப்சை அடக்கி அதனுடைய ஆசைகளை அடக்கி அறிவு சொல்லக்கூடிய அறிவார்த்தமான செய்திகளுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்பதாக சொல்றோம் அல்லவா? இந்த அறிவு தான், இந்த அறிவு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டதனால்தான் அல்லாஹ்வுடைய ஹலீஃபாவாக பிரதி பிம்பமாக அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விற்கு ஹலீஃபாவாக இவர் மாறுகிறார் என்பதாக சொல்ல முடியும். இந்த உலகத்துல யாரை அல்லாஹ் தஆலா உயர்ந்த இடத்திலே உயர்ந்த ஸ்தானத்துல வந்து எடுத்து வைப்பான்னு பார்த்தோம்னா, நாம ஒரு விஷயத்தை உயர்ந்த இடத்துல வச்சு பாக்குறோம்னா அதற்குன்னு நம்ம ஏதாவது ஒரு ஸ்பெஷலா ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்போம். நமக்கு பிடித்த காரியம் அதுல ஒண்ணு இருக்கும். அப்படி இருந்தாதான் அதை நம்ம வந்து மிக முக்கியமாக நம்ம கருதுவோம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா மனிதனை ஆக உயர்ந்த எல்லா படைப்புகள்லையும் மிக உயர்ந்த படைப்பாக அல்லாஹ் தஆலா மனிதனை மாற்றுகிறான்னு சொன்னா, தனக்கு பிரியமான தான் எதை வலியுறுத்த வேண்டும் என்பதாக நாடுகின்றானோ, தான் இருப்பதிலேயே எதை உயர்வானதாக படைத்திருக்கின்றோமோ அந்த அறிவு கொடுக்கப்பட்டவனாக இருக்கின்றான். இந்த அறிவு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு காரணத்தினால்தான் எல்லா படைப்பினங்களையும் தாண்டி இவன் உயர்ந்தவனாக மாறுகிறான் என்பதையும் விட்டு அல்லாஹ் தஆலாவுடைய ஹலீஃபாவாக அல்லாஹ்வுடைய பிரதிபிம்பமாக மாறுகிறான் என்பதாகவெல்லாம் பல செய்திகளை சொல்லிட்டே வராங்க. இன்னும் இந்த அறிவுக்கும் இந்த ஹவா நப்சுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன என்பதையெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்கள்ல தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.